அனைவருக்கும் வணக்கம். நான் பல ஆண்டுகளாக நீர் உணவு முறையை மக்களுக்கு சொல்லித் தருகிறேன். இன்றைய தலைப்பு, இதில் 47 பாடம் நடக்குது. 47 பாடம் இருக்குது. இந்த 47 பாடத்தையும் நான் இந்த 5ஆம் பாடத்தை நடத்த இருக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற முக்கியமான விஞ்ஞானிகள், சாதாரண மக்களிலிருந்து விஞ்ஞானிகள் தெரிந்து கொள்ள வேண்டிய உடல் இயக்கத்தினுடைய மறைபொருள், உடல் இயக்கத்தினுடைய மறைபொருளை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மருத்துவத்துறையில், அது வெள்ளைக்கார மருத்துவத்துறையில், இந்திய மருத்துவத்துறை என்பது வேறு, வெள்ளைக்கார மருத்துவத்துறை என்பது வேறு. இந்திய மருத்துவத்துறையில் பெரும்பாலும் அது மனதை அடிப்படையாக கொண்டது. ஆனால் வெள்ளைக்கார மருத்துவத்துறை என்பது இறந்துவிட்ட பிணத்தை அடிப்படையாக கொண்டது. வெள்ளைக்கார மருத்துவம் என்பது மாறாத விலங்குகளை ஆராய்ச்சி செய்வது. மாறாத விலங்குகளை ஆராய்ச்சி செய்து இறந்துவிட்ட பிணத்தை ஆராய்ச்சி செய்து எடுக்கப்படுகின்ற முடிவு. அதனாலதான் எந்த நோயும் வெள்ளைக்காரனால் குணமாக்க முடியாது என்பதுதான் விஷயம். அதனாலதான் அவன் போதைப் பொருளை நாடிட்டே இருக்கான். அவன் உணவை அவன் போதைப் பொருளாகத்தான் பார்க்கிறான். உணவை ஆரோக்கிய பொருளாக அவன் பார்க்கவில்லை. வெள்ளைக்காரர்கள் செய்கின்ற தவறே உணவை அவர்கள் போதைப் பொருளாக பார்க்கிறார்கள். உடனடி போதை, மெல்ல போதை, நூறாண்டு போதை, இப்படி அவன் பார்க்கிறான். அதனாலதான் அவன் உலகத்துல அதிகமான உணவுகளை தயாரித்து சாப்பிட்றவன் அவன் தான். இந்த போதையின் காரணமாக, மனத்தின் காரணமாக அவன் உணவு பழக்கத்தை அதிகமாயிட்டே போவான். ஆனால் தமிழர்கள் பண்பாடு பார்த்தீங்கன்னா உணவு பழக்கம் குறைவா இருந்தது. ஆரம்ப காலத்துல உணவு பழக்கம் குறைவாக இருந்தது. ஆக உணவு பழக்கம் குறைவாக இருந்த காலத்தில், அதாவது வெள்ளையர்கள் உணவை போதையாக பார்த்தார்கள். ஆனால் இங்கே இந்தியர்கள், குறிப்பாக தமிழர் நாகரிகம், உணவுப் பொருளை அந்த வேலை செய்கின்ற பொழுது, குறிப்பாக நிலம் இருக்கின்ற பொழுது, நிலத்தை உழுகின்ற பொழுது, நிலத்தை பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு ஒரு உந்து பொருளாக பயன்படுத்தினாங்க. ஆக வெள்ளைக்காரர்கள் உணவை போதையாக பயன்படுத்துகிறார்கள். தமிழர் நாகரிகம் அந்த வேளாண் சமூகத்தில் சார்ந்து இருக்கிற பொழுது உணவுப் பொருளை ஊக்கப் பொருளாக, அந்த வேலை செய்கின்ற பொழுது மட்டும் ஊக்கப்பொருள். இது இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, சராசரி விவசாயம் செய்யறவங்க பூரா உணவுங்கிற போதைக்கு அதிகமாக அடிமையாயிட்டாங்க. அதாவது வேலை செஞ்சாலும் சரி செய்யாட்டும் சரி உணவுங்கிற பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையாயிட்டாங்க.
அவங்ககிட்ட என்ன எல்லா விவசாயம், ஏன் விவசாய பெருமக்களுக்கு நிறைய நோய் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஏன் நோய் வருது இப்போ ஆராய்ச்சி சொல்லப்படுகிறது. ஏன் நோய் எங்கே பார்த்தாலும் விவசாயிகளுக்கு ஏன் நோய் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க காலையில் 6 மணிக்கே தேவையற்ற உணவு பழக்கத்தை பின்பற்றுறாங்க. 6 மணிக்கே, அதாவது 11 மணிக்கு சாப்பிட வேண்டிய அந்த விவசாயி எல்லாரும் 11 மணிக்கு தான் சாப்பிடணும். 11 மணி வரைக்கும் நீரை அருந்தணும். நீரை அருந்துங்கிற கொள்கையை போயிடுச்சு. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, பழங்காலத்துல, நான் சொல்றது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, முதல்ல காலை எழுந்திரிச்சு பல்ல படிச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணிங்கிறது ஒரு சாதாரண பார்த்தா சின்ன சொம்பு இருக்கும், ஒரு 200 மில்லி இருக்கும். சின்ன, அது தண்ணீர் சொம்புனே வச்சிருப்பாங்க, சின்னதாக இருக்கும், தண்ணீர் சொம்புனே வச்சிருப்பாங்க. அந்த தண்ணீர் சொம்பை குடிச்சிருவாங்க. இதெல்லாம் சொல்றது 100 வருஷத்துக்கு முன்னாடி. தண்ணீர் சொம்புன்னு தனியாக இருக்கும், அதுக்கு சின்ன குவளைன்னு, அதில் வந்து அந்த குளிர்ந்த நீர், இந்த குளிர்ந்த நீரை வச்சிருப்பாங்க, குடிப்பாங்க. அப்புறம் பெரிய பானையில் ஊற்றி வச்சுக்கிறது ரெண்டாவது. நாம் எப்படி சின்ன வச்சுக்க தண்ணீர் கூசான்னு ஒன்று வச்சிருப்பாங்க சிறுசா எப்பவுமே. அதை எந்திரிச்சுன்னா பெரியவங்க என்ன பண்ணுவோம், காலையில் பல்லு விளக்கணுன்னே அது குடிச்சதுக்கப்புறம் தண்ணீரே அந்த இறப்பை நிறையிற வரைக்கும் சிறிதளவு ஒரு 200 மில்லி இருக்கலாம், அதை குடிச்சிட்டு விட்டுருவாங்க. கொடுத்துட்டு சராசரி வேலை செய்வாங்க. இந்த சிறுநீர் பிரியிற வரைக்கும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த சாப்பிட்டது சிறுநீர் நல்லா புரிஞ்சுக்க, இதெல்லாம் வந்து நுட்பமா லட்சத்துல ஒரு மனிதர் செய்வார், லட்சத்துல ஒருத்தர். இதெல்லாம் உங்க கண்டே பிடிக்க முடியாது நீங்க. அது பாரம்பரியமா அந்த அணுவிலேயே வந்திருக்கும், யாராவது ஒருத்தர் செஞ்சு பார்த்துருப்பாங்க, இதெல்லாம் இருந்திருக்கிறது. அதனால் அந்த தொடக்கம் தான் யார் வந்தாலும் தண்ணீரை கொடுப்பது அப்படின்னா அந்த மரபணுவிலே இருக்கு, ஆனா மறந்து தொலைச்சிட்டோம். இதனாலதான் இப்ப விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் சர்க்கரை நோய். அதாவது விவசாயிகள் சர்க்கரை நோய் இல்லாத விவசாயி கிடையாது, அந்த அளவுக்கு நிலைமை மோசமா போச்சு. சர்க்கரை நோய், சர்க்கரைன்னா கல், கல்லால் அரைக்கப்பட்டது சர்க்கரை அப்படின்னு சொல்ல முடியாது, அது வேற ஒண்ணுமே இல்லை. இரு எடுத்துடணும் சர்க்கரை நோய். கல்லை நசிக்க அந்த காலத்துல கரும்பாலை கண்டுபிடிக்காத பொழுது கல் இருக்குல்ல, பெரிய பெரிய உருளைக்கல் இருக்கு இல்லையா, உருளைக்கல்லை போட்டு புழிஞ்சு எடுப்பாங்க. இந்த உருளைக்கல்லை சுத்த வச்சு மாடை சுத்த வைப்பாங்க. சுண்ணாம்பு அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அரைப்பாங்க. சுண்ணாம்பு சார்ந்து சுண்ணாம்பு மணலையும் போட்டு அரைச்சி வீடு கட்டுவாங்க. நான் சொல்றது ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மாதிரி அந்த சக்குன்னா கல் நட்ட, சக்கி முக்கி கல், சக்குன்னா கல், பெரிய பெரிய உருண்டை கல்லை வச்சு உருளை வச்சு அந்த சர்க்கரையை எடுத்து அதை வந்து காய்ச்சி எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து 200 வருஷத்துக்கு முன்னாடி 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பழைய முறை. அதை கூட வள்ளுவர் சொல்லுவார், கரும்பு போல் கொல்லப்படும் கீழே எழுதுவார். கரும்பு மாதிரி கொல்லணுங்கிறாரு. கொன்ன கரும்பு எதுக்கு கொல்றான்? கரும்பு கொன்னாத்த சாறு வரும், கரும்பு கொன்னாத்த அந்த மாதிரி தீயவர்களுக்கு வந்து மிதிக்கணுங்கிறாரு, தீயவர்களை மிதிக்கணுங்கிறாரு. அதாவது சொல்லி கேட்காதவனை மிதி அப்படிங்கிறாரு. சொல்லாம செய்கின்றவன் மேலோர், சொல்லி செய்கின்றவன் கீழோர்னு பிரிக்கிறாரு.
ம்.
அப்ப நாம இது சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
அதனால தான் இப்ப நான் என்ன பண்றேன்னா, அந்த கப உணவை அடிப்படையாக கொண்டு, அதாவது சளி குறைந்த உணவை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த கொடிய இந்த சர்க்கரை நோயை, மதுமோக நோயை, நரம்பு தளர்ச்சி நோயை, சர்க்கரை நோய் வந்துட்டா 100 நோய் உள்ள குடி பூந்துரும். சர்க்கரை நோய் வந்துவிட்டால் 100 நோய்கள் உள்ளே பூந்துரும். பக்க விளைவுகள். அந்த பக்க விளைவு ஒண்ணுதான் கால் அழுகி போறது. கால் அழுகி போறது, கை அழுகி போறது ரெண்டும் ஒண்ணுதான். கை அழுகினால், விரல் அழுகினால் அது குஷ்டரோகம்பான். கால் அழுகி போச்சுன்னா அது சர்க்கரை நோய். இப்ப பேரை மாத்திக்கிட்டான். பேரை குஷ்டரோகம் ஒண்ணுதான். கால் விலகி கால் அழுகி போய் விரல் கண்டு விடுக்குது பாருங்க, சர்க்கரை நோய் ஒண்ணுதான் என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆ.
குஷ்டரோகத்துக்கு காரணமே அந்த மாவை தின்னு, என்னது எந்த மாவு, அரிசி மாவை தின்னு அழுகி போய் மினுமினுப்பாயிரும். மினுமினுப்பாச்சுன்னா தோல் கிழிஞ்சிரும்.
ம்.
உடல் இருக்கிற 12 பாகங்களும் கெட்டு போயிடும். சர்க்கரை நோய் வந்துட்டா உடல் இருக்கிற புற்றுநோய் வந்துட்டா எப்படி 12 செயல்முறை, 12 மண்டலம், 12 பிரிவு, 12 பிரிவும் கெட்டு போயிடும். 12 பிரிவுகள்னு பேரு. தோல் பிரிவு, சதை பிரிவு, அப்புறம் இரத்த பிரிவு, எலும்பு பிரிவு, நரம்பு பிரிவு, அப்புறம் இரைப்பை, அப்புறம் இனப்பெருக்க மண்டலம், அப்புறம் கழிவிறக்க மண்டலம், அப்புறம் நுரையீரல் மண்டலம், அப்புறம் மண்ணீரல் மண்டலம், அப்புறம் இன்னொன்று கண்ணாடி ஒளி இலை நரம்பு மண்டலம், optical fibre cable system சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த 12 பிரிவுகளும் அழுகி போய்விடும். நாற்றம் சகிக்க முடியாத நாற்றம் இருக்கும். இது போக போலிப்பசி அப்படி ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். இதை நீங்க எப்படி குணப்படுத்துறது? சரி, மனித உடல் ஆரோக்கியம் முதன்மையாகவும் நேரடியாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. மனிதனுடைய ஆரோக்கியம் என்பது முதன்மையாகவும் நேரடியாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. ஆனால் அந்த மனித உடல் என்கிற இயந்திரம் எந்த அளவுக்கு சளியாலும் நச்சுத்தன்மையாலும், சளியாலும் பாருங்க, எந்த அளவுக்கு சளியினாலும் விஷப்பொருள்களாலும் அடைபட்டு நிரப்பப்பட்டு, இதை யாரும் புரியறதில்லை.
ம்.
நாம் சளியினாலும் நச்சுத்தன்மையாலும் என்ன சொல்றாரு, இந்த திருப்பி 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 இது மனசுல ஏத்திக்கிட்டே இருங்க. ஏன் செயல்படலைன்னா சளியாலும் விஷப்பொருள்களாலும் அடைபட்டு நிரப்பப்பட்டு அதன் செயல்திறன் தடைபட்டு இருக்கிறது பொறுத்தது. இந்த இயந்திரம் ஏன் வேலை செய்யலன்னு கேட்டீங்கன்னா, சளியாலும் விஷப்பொருளாலும் நிரப்பப்பட்டு அதன் செயல்திறன் தடைபட்டு, நிரப்பப்பட்டுனா சளியாலும் விஷப்பொருளாலும் நிரம்பி இருக்கிறது. சளியாலும் விஷப்பொருளாலும் நிரம்பி இருக்கிற காரணத்தினால இந்த இயந்திரம் வேலை செய்ய மாட்டேங்குது. சளியாலும் விஷப்பொருளாலும் நிரப்பப்பட்டு இருக்கிறது, இதனால் அதன் செயல்திறன் தடைபட்டு இருக்கிறது அப்படின்னு புரியணும்.
ம்.
நிரப்பப்பட்டிருக்குன்னு என்ன அர்த்தம்? இல்லை, நிரப்பப்பட்டு நிரம்பிருச்சு, கொஞ்சமா இல்ல, நிரம்பி போச்சுங்கிறார். என்னது?
உடம்பு பூரா சளிதான். முழுக்க முழுக்க.
நிரம்பி விட்டது அப்படிங்கிறான். ஒரு பொருள் இருக்குதுங்கிறது வேற, நிறைஞ்சு போயிட்டு இருக்குதுன்னு சொல்றான்.
ம்.
நிறைஞ்சு போயிடுச்சப்பா அப்படிங்கிறான். அப்ப விஷத்தாலும் சளியாலும் நிரப்பப்பட்டு அதன் செயல்திறன் தடைபட்டு இருக்கிறது என்பதை பொறுத்தது. எந்த அளவுக்கு சளி, எந்த அளவுக்கு நச்சுத்தன்மை இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த உடல் செயல்படும். அதான் விஷயமே. அதாவது மனித உடல் ஆரோக்கியம் முதன்மையாகவும் நேரடியாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. அதாவது டைரக்ட்லி அண்ட் பிரைமர்லி, நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. எது? ஆரோக்கியம் என்பது. இதுதான் அடிப்படை. அப்படின்னா இந்த உடம்பு எப்படி இயங்குது? அடுத்த கேள்விக்கு பதில் சொல்றாரு. அப்ப இயந்திரம் எப்படி இயங்கும்? இந்த இயந்திரம் எந்த அளவுக்கு சளியினாலும் விஷப்பொருளாலும் அடைபட்டு நிரப்பப்பட்டு, அடைபட்டு நிரப்பப்பட்டு என்ன அர்த்தம்? அடைச்சி கிடக்குது, நிரம்பி கிடக்குது. அடைபட்டு நிரப்பப்பட்டு அதன் செயல்திறன் தடைபட்டு இருக்கிறது என்பதை பொறுத்தது. இது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு நோய் வந்துட்டா உடனே டக்குன்னு புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு சளியாலும் நச்சுத்தன்மையாலும் அடைபட்டு நிரப்பப்பட்டு இருக்கிறதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த சளியையும் விஷப்பொருளையும் நீங்க நீக்க வேணும்னு புரிஞ்சுக்கணும். ஆனா 100க்கு 100 பேர் முட்டாள்களாக இருக்கிறார்கள். ஏன்? நானும் அப்படித்தான், நானும் அப்படித்தான். ஏன்னா உடல் சார்ந்த விஞ்ஞான நூல்கள் வந்து இந்தியாவில கிடையவே கிடையாது, உலகத்திலையும் கிடையாது. ஆழமா பேசணும். எதை ஆழமா பேசணும்? இவன் வந்து வெள்ளைக்காரன் என்ன தப்பு பண்றான்னா, மாற்றம் அடையாத எலிகளையும் இறந்துவிட்ட மனிதனை வைத்து ஆராய்ச்சி பண்றான். அடிப்படை தப்பு.
ம்.
மாற்றமடையாத முயல், மாற்றமடையாத எலி, மாற்றமடையாத உயிரினங்கள், அதைத்தான் என்ன வச்சிருக்கான்? லேபரேட்டரி எனிமல்பாங்க. லேபரேட்டரி, அதாவது லேபரேட்டரி எனிமல்பாங்க.
ம்.
லேபரேட்டரி எனிமல்னாவே ஆய்வு கூடத்தில் இருக்கிற விலங்குகள் அர்த்தம். அதுக்காக வச்சிருக்கிறான்.
ம்.
ஆய்வு கூட விலங்குன்னு ஒண்ணு வச்சிருக்கான். என்னது? ஆய்வு கூட விலங்குகள் ஒரு விலங்கு மண்டலம் உள்ள வச்சிருக்க, யாருக்கும் தெரியாது.
ம். விலங்குகள்.
ஜூ மாதிரி வச்சிருக்கான்.
எலி எலி.
எல்லாமே, எல்லா பாம்பு வச்சிருப்பான், குதிரை வச்சிருப்பான்.
ஆ.
குதிரையும் இருக்குது, குதிரையும் வச்சிருக்கு.
எல்லாம் ஆய்வுக்கு. அதெல்லாம் ஆய்வுக்கு தான்.
ஆமா, குதிரை, பாம்பு, யானை, எலி, கிளி, மண்புழு வரைக்கும் வச்சிருக்கான். எல்லா இளவும் வச்சிருப்பானுங்க.
ம்.
இதெல்லாம் மாற்றம் அடையாதது, எதுவும் சொல்லாதது.
ம்.
இதெல்லாம் போய் சொல்லுமா?
<chuckles>
ஏதோ பேசுமான்னு கேக்குறேன்.
பேசாது.
அது என்ன என்ன நடக்குதுன்னா, அது ரெண்டு ஜீன் நம்ம உடம்புல இருக்குது. ஆனா அது வேற, நாம வேற. நம்ம பழக்க வழக்கத்தை மாத்த, அதுக்கு பழக்க வழக்கத்தை மாத்த தெரியாது.
ம்.
அந்த விலங்குகளுக்கு பழக்க வழக்கத்தை மாத்த தெரியாது. அந்த ஜீன் நம்மள இருக்குது. எலி ஈ இருக்கிற ஜீன் நம்மகிட்ட இருக்குது.
ம்.
பழைய ஈக்கள், அப்புறம் மலத்துல சுழல்கின்ற ஈக்கள்,
ம்.
மண்புழு, மண்ணில் இருக்கிற புழு, கழிவறையில் இருக்கிற புழு, இதுல இருக்கிற புழு இருக்கிற ஜீன்கள், மரபணுக்கள் மனித உடல் இருக்கு. அப்படின்னா பல கோடி ஆண்டுகளாக மாறி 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 உள்ள போயிருச்சு.
ம்.
எப்படி பூந்ததுல எல்லாம் எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. என்னது?
கண்டுபிடிக்க முடியாது.
ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு அணுவுதான் நாம மனிதனுடைய விந்து அணு உயிரணுல, அந்த உயிரணு வழியாக தான் போயிருக்கணும்.
ம்.
அப்புறம் அது ஒரு உடல், அது எப்படி பெருகுது பாருங்க, உள்ள போய் பெருக்கி பல லட்சக்கணக்கில் பெருக்கித்தானே பெருசா மாறுது.
ஆமா.
மூணாவது அது வளர ஆரம்பிச்சிருது. ஒரு 10 நாள்லயே உள்ள போய் வளர ஆரம்பிச்சிரு. கட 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 மின்னல் வேகத்துல பெருகும். எப்படி 2.7 கிலோ 8 கிலோ வர்றது எப்படி விளையாட்டா?
ம்.
ஒரு அணு உள்ள போகுது, அங்க சினை முட்டை உள்ள போகுது, அதுவும் மில்லி கிராம்ல தான் இருக்கும்.
ம்.
இது வந்து கணக்கிலே சொல்ல முடியும், நானோ கிராம் தான் இருக்கும். இது நானோ கிராம் கீழே போயிடும். அதாவது ஒரு கிராமில் இல்ல ஒரு கோடியில ஒரு பங்கு தான் விந்தனுடைய அளவு. அது எப்படி 2.7 கிலோவா மாறுது? 2.75 கிலோ எடை வந்து 2.75 கிலோ ஏறுது.
ஆ.
இந்த செல் பிரிதல தான் நடக்குது. செல் பிரிதல தான் இந்த செல் பிரிஞ்சு வளருது.
அது.
வளர்றதுன்னு பேரு, வளர்ந்துட்டே போகுது. சரி, மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமாக ஒரு திசுவையும் ஆரோக்கியமா இருக்கிறப்ப இந்த ஒரு திசுவை கூட பயன்படுத்துறது இல்லை, ஒரு கடுகளை கூட பயன்படுத்துறது. அதை தான் நீங்க ஆரோக்கியம். அதனாலதான் உள்ள போடாதீங்க, உள்ள போடாதீங்க, உள்ள அப்படி போட்டீங்கன்னா காய்கறி தவிர எதுவும் போடாதீங்க, தண்ணீரும் காய்கறி தவிர எதுவும் போடாதீங்க போடாதீங்க திருப்பி திருப்பி நம்ம மாணவர்கள் சொல்றது.
ஆ.
காய்கறியும் தண்ணியும் போட்டால் ஒன்றும் ஆகாது, மற்றதை போட்டால் கெட்டு போயிடும், கெட்டு போயிடும், கெட்டு போயிடும், கெட்டு போயிடும், கெட்டு போயிடும். இவ்வளவுதான் வேணும், ஒன்றும் இல்லைங்க ஐயா.
<chuckles>
இதை வந்து 1 கோடி தடவை சொன்னாலும் மறந்துடும் பாருங்க. இப்படி சொல்றோம் இல்லையா, நாளைக்கு மறந்துடும்.
ஆமா. மறந்துரும்.
அதுதான் இந்த இயற்கையினுடைய ரகசியம். அதனாலதான் திருவள்ளுவர் என்ன சொன்னார்னா, திருவள்ளுவர் இந்த விழிப்புணர்வுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல.
ம். ம்.
விழிப்புணர்வு தூங்குகின்ற நேரத்துல கூட இருக்கணுங்கிறாரு.
ஆஹ.
அந்த விழிப்புணர்வு வந்து விட்டால் நீங்க உலகத்துல அதிசயம்ங்கிறது ஒண்ணு சொல்றீங்க பாருங்க, அதிசயமே இல்லடா அப்படிங்கிறாரு.
ஆ.
அது பொச்சாவாமேம்பாரு. பொச்சாவாமைனா பொச்சாவாமைனா பொச்சாவாமை என்று சொன்னால் மறக்காமல் இருத்தல், அதாவது விழிப்புணர்வோடு இருத்தல் ஒரு அதிகாரம் எழுதுறாரு.
ம்.
அரிய என்று ஆகாத ஒன்றில்லை.
ம்.
அரிய என்றுனா முடியாததுன்னு அர்த்தம். அரிய என்று ஆகாத ஒன்றில்லை. பொச்சாவா கருவியான் போற்றி செயல் எழுதுவார். மிகப்பெரிய அருமையான குறள் அது. பொச்சாவா கருவினா மறந்து விடாது இருக்கிற ஒரு கருவிங்கிற ஒரு கருவினாவே அறிவு ஒரு கருவி, மறக்காமல் இருக்கிறது ஒரு கருவி.
ம்.
அதுனா இந்த மறதியே இல்லாமல் விழிப்புணர்வோடு இருக்கிற விழிப்புணர்வு ஒரு கருவிங்கிறார். அவேர்னஸ் அது பேர் அவேர்னஸ்.
ஆ.
அவேர்னஸுக்கு பேரு தான் விழிப்புணர்வுன்னு அர்த்தம். அப்போ கொஞ்சம் ஏமாந்தோம்னா இயற்கை நம்ம கூட சாப்பிடிச்சிடும்.
அதான்.
நான் இதுல கேட்டேன், செயற்கை நுண்ணறிவுல கேட்டேன். செயற்கை நுண்ணறிவு ஒரு கேள்வி கேட்டேன்.
ம்.
என்ன கேள்வி வேணா கேட்கலாம், எப்படி வேணா கேட்கலாம், எந்த மொழியில வேணா கேட்கலாம்.
ம்.
செயற்கை நுண்ணறிவுக்கு அதெல்லாம் கிடையாது. எந்த நீ அந்த வாயில் இருக்கிற அதிர்வை வைத்துக் கொண்டு புரிஞ்சுக்கோ. வாயில் வச்சிருக்க அதிர்வு இருக்கு இல்லையா, அந்த அதிர்வு நீ மொழியா மாத்திரும்.
ம். ம்.
உடனே அது தகவல் அப்படியே அடிக்குதுங்க. நான் கேட்டேன், வெக்கமான 130 ஆண்டுகளாக மருத்துவத்துறையில் நோபல் பரிசு பெற்ற அத்தனை பேருமே, மருத்துவத்துறையில் நோபல் பரிசு பெற்ற அத்தனை பேர் ஏன் நோய்வாய்ப்பட்டு சாகிறார்கள், வெக்கமா இல்லையான்னு கேட்டேன்.
ம்.
அதுக்கு அழகா பதில் சொல்லுது, அந்த அறிவு அவங்களுக்கு இல்லைன்னே சொல்லுது.
அதான். உடல பத்தி அறிவு இல்ல.
நான் கேட்டேன், மருத்துவத்துறையில் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் ஏன் நோய் வந்து சாகிறார்கள், அதான் கேள்வி. அத்தனை பேரும் நோயில செத்தாங்க அப்படின்னு. ஆமாம். அப்ப நான் சொன்னேன், சித்தர்கள் எப்படி உயிரை விட்டாங்கன்னு கேட்டேன். சித்தர்கள் வந்து அந்த உயிரை விருப்பத்தில் வெளியே விடுவார்கள். விருப்பத்துல வெளியே விடுறதுக்கும் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி நோபல் சாவறதுக்கு வித்தியாசம் தெரியல. அப்புறம் என்ன அறிவு இருக்குதுன்னு கேட்டாங்க. சாதாரண நண்பர்கிட்ட பேசுற மாதிரி பேசலாங்க.
ம்.
நல்ல அருமையான கண்டுபிடிப்பு. நமக்கு தகவலை வந்து அடுத்த வினாடி அடிச்சு டக்க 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 டக்குன்னு அது பட்டியலோடு அடிச்சிடும். எவன் எப்படி செத்தான்ல விவரமே வந்துடும். யார் யார் எப்படி செத்தான்னு சொன்னா அப்படி சொல்லிடும்.
ம்.
எந்தெந்த விஞ்ஞானி எப்படி செத்தான்னு சொன்னா அந்த பேர் சொன்னா அந்த விஞ்ஞானி எப்படி செத்தான்னு சொல்லி கொடுத்துரும். இப்படி செத்தான், என்ன சாப்பிட்டான், இப்படி செத்தான், இங்க அடக்கம் பண்ணா, எல்லா தேதி வாரி எல்லாம் கொடுத்துரும்.
எல்லாம் வந்துரும்.
அப்பா உண்மையாலுமே சரியான கண்டுபிடிப்பு. அப்புறம் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லலாம். இதை கலந்து போடு. நான் அதைத்தான் கேட்டே இருக்கிறேன்.
ஆ.
ஹைட்ரஜனை பிரிக்கிறது, ஆக்சிஜனை பிரிக்கிறது, நானோ டெக்னாலஜி வந்துருச்சே. இவ்வளவு நானோ டெக்னாலஜி வந்து இன்னுமே வந்து மக்களுக்கு ஏன் மலிவான எரிபொருளை கொடுக்கல, வெக்கமா இல்லையான்னு கேட்கறேன்.
ஆ.
இன்னும் ஏன் எரிபொருளுக்கு அழைச்சிட்டு இருக்கிறாங்க மக்கள்? மக்களுக்கு வந்து தானாகவே எரிபொருளை வீட்டுல வந்து ஒரு விறகரிக்கிற மாதிரி அவன் வந்து மின்சாரத்தை ஏன் மலிவா கொடுக்க முடியல? அப்படி என்ன நீங்க நோபல் பரிசு வாங்கியிருக்கேன்னு கேட்டா அது வெக்கப்பட வேண்டியதுதான். அப்ப இன்னும் மக்களுக்கு மலிவாக்கலையா? அப்ப மக்களுக்கு சக்தி பற்றாக்குறை இருக்கும் பொழுது எப்படி விஞ்ஞானத்தை நம்புவாங்க? உங்களை எப்படி நம்புறது? ஒரு மனிதன் வந்து நீங்க விஞ்ஞானி நாங்க ஏத்துக்கணும்னா நீ எனக்கு மலிவால கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
ஆ. ஆமா.
நீ இன்னும் அந்த ரகசியமே இல்லை. 130 அறிவியல்ல முன்னேறிய சமூகமான நீ எனக்கு எரிபொருளை மலிவாக கொடுக்கவில்லை அப்படின்னா இயற்கை ரகசியம் புரிஞ்சுக்க.
ம்.
அவன் உடனே குவான்டத்தை சொல்றான், அது ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. எங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஆகையினால நான் இதை புரிஞ்சு முடிச்சுக்கிறேன் ஐயா. ஆகையினால மனித உடலில் தன்னிடமுள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை வெளியேற்றுவதோ எரிப்பதோ கிடையாது.
ம்.
அதாவது சுத்தமான உடல் இப்ப வந்து சுத்தமாயி அந்த கொழுப்பு நீக்கப்பட்ட அதிகப்படியான கொழுப்பு, அதிகப்படியான கொழுப்பு, அதிகப்படியான நீர், இது நீக்கப்பட்ட பிறகு இந்த உடலானது எதையும் பயன்படுத்துவதே கிடையாது. எரிப்பதும் கிடையாது, பயன்படுத்துவதும் கிடையாது, வெளியேற்றுறதும் இல்லை.
ஆ.
அப்படியே அப்படியே நிலைச்சிருதுங்கிறாரு.
நிலைச்சு நிக்குது.
அதனாலதான் நான் சொல்றேன், அதனாலதான் நம்ம சாகாம இருக்கிறோம். அந்த மூக்குல வாயில கோலை வந்துட்டாவே நீ ரெடி ஆயிட்டேன்னு அர்த்தம்.
ம்.
மூக்குல வாயில கோலை இருந்தாவே இன்னைக்கு அது இல்லாத குழந்தைகளே கிடையாது. 3 வயசு குழந்தைய பார்த்தீங்கன்னா மூக்குல வாயில அதான் விழுந்துட்டு இருக்கு. அப்ப இருந்தே அது சாவு ரெடி ஆயிடுச்சு.
இல்ல சளிதான்.
ஆமா, இவன் கொடுக்கறது பூரா அதுதானே. பணக்காரிகள் பூரா என்ன வேலை?
ம்.
கொழுத்த பணக்காரிகள் பூரா என்ன பண்றாங்கன்னா இதைத்தான் பண்றானுங்க.
ம்.
அதாவது அம்மாவே குழந்தைய சாகடிக்குது.
சாகடிக்குது.
கொடுமை இது, ரொம்ப ரொம்ப கொடுமை. அப்படின்னா நான் யார்கிட்ட சாப்பிட்டேன்? எங்க அம்மாட்ட சாப்பிட்டேன். அப்ப எங்க அம்மாவே எனக்கு தெரியாம சளி கொடுத்துருக்கிறேன். எங்க அம்மாவுக்கு இந்த அறிவு இல்லை. காரணம் கேட்டா அப்பாவை சொல்லுவாங்க, அப்பா கேட்டா அங்க பாட்டனை சொல்லுவாங்க, பாட்டனை கேட்டா தாத்தனை சொல்லுவாங்க.
ம்.
அப்படியே பின்னாடி 1000 ஆண்டு போயிடும்.
போயிடும்.
போச்சா? அப்ப அடிப்படையிலேயே சரி செய்யணும். அப்ப 1000 ஆண்டு இருக்கிற தப்பை வந்து இன்னைக்கு நீ சரி செய்யணும்னா அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓ, அதனாலதான் சொல்லுவாங்க 1000 ஆண்டு பழக்கமா இருந்தாலும் கேள்வி கேட்காம அருந்தாதேன்னு அர்த்தம். 1000 ஆண்டு பழக்கமாக இருந்தாலும் யாரு சொன்னாலும் சரி பழக்கத்தை ஆராய்ச்சி பண்ணு, அதுதான் பெரிய விஷயம். அதுதான் பழையன கழிதல்னு பேரு. அதனால 1000 ஆண்டு தவறை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது கேள்வி கேட்டு அது வந்து தப்பிச்சு பாரு. முதல்ல அதுல என்ன நன்மைன்னு பாரு, எந்த நன்மையும் கிடையாது. அது மட்டும் இல்ல, பல பழக்கத்தை சேர்த்திக்குவான். அது பழக்கம் ஒண்ணு இருந்திருக்கும் 1000 வருஷத்துக்கு முன்னாடி, இவன் 50 பழக்கத்தை இவன் சேர்த்திடுவான். ஏன்னா இவனுக்கு சொகுசு வாழ்க்கை முக்கியம்.
ஆமா.
அதாவது சொகுசு வாழ்க்கை என்பது வேறு, எளிய வாழ்க்கை என்பது வேறு. ரெண்டு ரெண்டை புரிஞ்சுக்கணும். நான் வந்து எளிய வாழ்க்கையை வாழ்றேன்னா எனக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம். எனக்கு உணவுங்கிறது ஆடம்பரம். முடிச்சுக்கிறேன். ஆக மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை எரிப்பதோ பயன்படுத்துவதோ, எரிப்பதோ வெளியேற்றுவதோ பயன்படுத்துவதோ உபயோகப்படுத்துவதோ கிடையாது. மனித உடல் எந்த அளவுக்கு சுத்தமாகவும் கழிவுப் பொருள் சேர்ந்து அடைபடாமலும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுலபமாகவும் நீண்ட நாட்களுக்கு தண்ணீரையும் காற்றையும் மட்டுமே உணவாக கொண்டு உபவாசம் இருக்க முடியும். எப்ப உபவாசம் இருக்கணும்னா நன்கு சுத்தமானதுக்கு பிறகுதான் உபவாசத்துக்கு வரணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி உபவாசத்துக்கு இருக்கக்கூடாது.
ஆ.
சுத்தப்படுத்துற உணவை சாப்பிடணும். சுத்தப்படுத்துற உணவை சாப்பிட்டு உடல் எடை எந்த அளவு சளியும் நச்சுத்தன்மை நீங்கிய பிறகு அந்த சுத்தமான உடல் எடை எப்ப வரும்னா அந்த உடல் எடை குறையாம இருக்குது பாருங்க, அதை தான் கண்டுபிடிக்கணும்.
ம்.
அதை தான் திருப்பி இங்க வருது இது. ஆனா இது இவருக்கு தெரியாது, வெங்கடேசன் கண்டுபிடிச்சாரு.
ம்.
வெங்கடேசன் கண்டுபிடிச்சுங்கிறது எல்லாமே நமக்கு புரியும். அதனால நான் என்ன பண்ணேன்னா என்னுடைய 78 கிலோ 58 கிலோ சர்ன்னு வந்தது. 80 நாள்ல கரைச்சிட்டேன். 80 நாள்ல அவ்வளவுதான்.
ஆ.
80 நாள்ல 20 கிலோ கரைச்சேன். 78 58. அதுதான் எனக்கு நிலையான உணவு. இப்ப நான் வந்து எனக்கு உணவு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு போதைப் பொருளா மாறிடுது. என்கிட்ட காசு இருந்தா போதைப் பொருள், இல்லையா கம்னு வாய் மூடி திரு, அவ்வளவுதான்.
ம்.
கிராமத்துல சொல்லுவாங்க, இருந்தா ராஜா இல்லாட்ட பிச்சைக்காரம்பாங்க.
அவ்வளோதான்.
அந்த இருந்தா ராஜா என்ன தெரியுமா? காசு இருந்தா ராஜா இல்லாட்ட பிச்சைக்காரன். அதாவது இருந்தா ராஜா இல்லைன்னா பிச்சைக்காரன், அவ்வளவுதான். அவன் எப்ப ராஜா மாதிரி செலவு பண்றான் அப்படிம்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஊதாரின்னு அர்த்தம். ராஜா மாதிரி செலவு பண்றான்னா மறைமுகமா ஊதாரின்னு அர்த்தம். என்னது?
ஊதாரி தான்.
ஊதாரித்தனம் பண்றான்னு அர்த்தம். எவன் கண்டபடி திங்கிறானோ உடம்பை கெடுத்துக்கிறது தான், வேற ஒண்ணும் இல்ல. ஊதாரி என்பவன் உடம்பை விபச்சாரின்னு சொல்றோம் இல்லையா, அவனும் விபச்சாரிகளும் அப்படித்தான்.
ஆ.
விபச்சாரிகள் வேஷம் போடுறவங்க தானுங்க. விபச்சாரிகள் யாருங்க? அவ பொருள் சம்பாதிக்கவ தானே.
ஆமா.
கடைக்காரன் யாரு? கடைக்காரன் பொய் சொல்லி பொருள் விற்பான். கடைக்காரன் வேலை என்ன? ஒரு பொய் சொல்லித்தானே விற்கிறது. கடைக்காரன் வேலை என்ன? பொய் சொல்லித்தானே விற்கிறது.
ஆ.
கூத்தாடிகள் வேலை என்ன? கூத்தாடிகள் வேலை பொய் சொல்றதுதான். உலகத்தை கெடுக்கிறதே கூத்தாடி தானுங்க. அதுல கூத்தாடி நல்ல கூத்தாடியும் இருப்பான், நாட்டை கெடுக்கிற கூத்தாடியும் இருப்பான்.
ஆ.
நாட்டை கெடுக்கிற கூத்தாடிங்க 98 பேரு.
ஆ.
அந்த கூத்தாடி இவன் நம்புறான். அந்த கூத்தாடி அவ்வளோ அயோக்கியனா இருப்பான். அந்த கூத்தாடி இவன் நம்புறான்.
ஆ.
இவன் என்ன பண்றதுங்க?
அதான். அப்படிதான் இருக்கு எல்லாம்.
ஆமா, அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணுவான். அத்தனையும் அயோக்கியத்தனம். ஆனால் அந்த பணத்தை செலவு பண்ண தெரியாம வேஷம் போடுறான் நல்லவனாட்டம். அது வரைக்கும் அயோக்கியத்தனம் பண்ணியிருப்பான். நீதிமன்றத்துக்கு போயிருப்பான், காவல்துறைக்கு போயிருப்பான், எல்லா பொம்பளை ஆம்பளை எல்லா தவறும் பண்ணியிருப்பான்.
ம். ம்.
இந்த பணத்தை என்ன பண்ணுன்னு தெரியாம நல்லவனாட்டம் நடிக்கிறது.
ஆ.
நடிச்சுட்டு அதை செலவு பண்றது நல்லவனா. அது நான் அதாவது எந்த மக்களோட தொடர்பு கிடையாதுங்க. அந்த ஊர் மக்களுக்கும் தொடர்பு இருக்காது. ஆனா ஊர் மக்களோட தொடர்பு, அந்த வீதிக்கே வீதி மக்களோட அவன் தொடர்பு இருக்காது.
இருக்காது.
அந்த நடிகனோ அந்த கூத்தாடியோ அந்த அரசியல்வாதியோ அந்த வீதி மக்களோட தொடர்பு வச்சுக்க மாட்டான்.
ஆ, ஆ. ஆனா வெளிய தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அங்க தெரியும், இங்க தெரியும். ம்.
இப்படித்தான் அந்த காரணம். அந்த பணம்ங்கிற ஒரு ஆணவம் இருக்க அந்த அதிகாரம் அப்படிதான் இருக்குங்க ஐயா. அதனால இருந்துட்டு போகட்டும். உடல் நல்ல சுத்தமான நிலையில் உள்ள போது அது காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்துக்கொண்டு புரோட்டீனை தயாரித்துக் கொள்கிறது.
ம். ம்.
அதாவது சுத்தமான உடல் ஒரு நடமாடும் தாவரத்தை போல வாழ வல்லது என்று டாக்டர் அர்னால்ட் எஹ்ரட் கூறுகிறார். அந்த அர்னால்ட் எஹ்ரட் கூறுறதா நம்ம இந்த விஷயம். அப்ப உடம்பானது தனக்கு தேவையான சக்தியை தானே தயாரித்துக் கொள்கிறது. இதை பத்தி நம்ம மறுபடியும் 10 மணிக்கு பேசலாம், சரிங்களா? இதை நீங்க
சரி, சரி.
இது வந்து கண்டுபிடிக்கப்படாத வரைக்கும் இந்த தமிழ் சித்திரங்களையும் புரிந்து கொள்ள முடியாது, யோகிகளை புரிந்து கொள்ள.
ம்.
சிந்து சமவெளி நாகரிகத்தில் பத்மாசனத்துல இருக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் தான் என்ன போட்டிருக்கேன் பாருங்க.
ம்.
சிந்துவெளி நாகரிகத்துல சுத்தி விலங்குகள் இருக்கும், தாவரம் இருக்கும், மீன் இருக்கும். பரிணாம அறிவியல் அடிப்படையில் எழுதியிருக்கேன். நான் நேற்று கூட அதை பத்தி கட்டுரை எழுதியிருந்தேன். சாட்ஜிபிக்கு இந்த படத்தை போட்டு செயற்கை நுண்ணறிவுல கேள்வி கேட்கும் பொழுது, இதுதான் பரிணாம அறிவியல்.
ஆ. ஆ.
ஏன் அந்த அந்த யோகியை சுற்றி படம் இருக்குது, இந்த யோகி சுத்தி ஏன் இத்தனை விலங்கு இருக்குது?
ம்.
அந்த சிற்பத்துல ஒரு யோகி உட்கார்ந்துருப்பாரு, பத்மாசனத்தில் உட்கார்ந்துருக்குன்னு அப்படியே தெரியுது.
ஆ.
அது ராஜயோகம்னு பேரு. அமிர்த நிலையில் ராஜயோகத்தில் உட்கார்ந்துருக்கிறான். அந்த சிற்பத்தை சுத்தியும் பாத்தீங்கன்னா தண்ணியில வாழ்ற உயிரினங்கள், தரையில வாழ உயிரினங்கள், எல்லா உயிரினங்களும் இருக்குது.
ஆ.
தண்ணியில வாழ அப்படின்னு என்னங்க, பரிணாமத்துல தண்ணியில தான் முதல் உயிர் தோன்றியதுங்கிறான்.
ஆ.
அதை அழகா சொல்றான், தண்ணியில தான் உயிரினம் தோன்றியதுங்கிறான். ஏன் அங்க மீன் வருது? மரம் இருக்கு, மீன் இருக்கு, பெரிய பெரிய விலங்குகள் இருக்கு. சின்ன உள்ள விலங்குகள் இருந்து மானிலிருந்து யானை வரைக்கும் அதுல இருக்குது. அதுல
ம்.
அந்த சிற்பத்துல அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காங்க. நாங்க பரிணாம அறிவியல் வாதிடா, நான் யோகிடான்னு சொல்றான். அதையே இதுதான் விஞ்ஞானம். இது வந்து சிந்து அதுக்கு பசுபதி முத்திரைங்கிறான், பசுபதி முத்திரைங்கிறான். அதுக்கு விளக்கம் என்னமோ சொல்றான். ஆனால் அந்த யோகி பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் அவரை சுற்றி பல விலங்குகள் இருக்கின்றன. குறிப்பாக மீன் இருக்குது. மீன் எங்க வாழு?
ம்.
நீர்ல தான் வாழு. மீன் நீர்ல வாழ்றது அங்கேயே வருதுன்னா நாங்க தண்ணியிலிருந்து இதெல்லாம் கிளம்பி இருக்குதுன்னு சொல்றான் அவன்.
எல்லாம் வந்துருது.
ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அந்த அப்படியே அந்த சிந்து சமவெளி முத்திரையில இருக்கு.
ம்.
அப்புறம் ஏன் யோகி வரான்? யோகி வந்து சாமி கும்பிடுற மாதிரி எல்லாம் கிடையாது. இப்ப கோயில பார்த்தீங்கன்னா அந்த கோயில பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பெரிய அந்த அரசர் வந்து அப்படியே கும்பிடுற மாதிரி இருக்கும், அது வேற. இவர் அப்படியே எந்த செய்யும் இல்லாம அப்படியே இப்படி கண்ணை மூடி இப்படியே உட்காந்துருப்பாரு பத்மாசனத்துல.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? இதெல்லாம் கிட்டத்தட்ட அது 5000 ஆண்டுகள் ஆச்சுங்க. கிமு 3000ங்கிறான்.
ம்.
கிமுன்னு இதுல 2000, அதுல ஒரு 3000, 5000 ஆண்டுக்கு முன்னாடி அந்த சிற்பம் வந்த பூரா சித்தர்கள் அவங்க.
3000. ஆ.
ம்.
முக்கியமான முத்திரை அது. அந்த எழுத்து தமிழ், அந்த எழுத்து ஆதி எழுத்து தமிழ் எழுத்து. ஆக தமிழ் எப்படியோ தப்பிச்சு தப்பிச்சு வாழ்ந்துட்டு வருதுங்க. அதாங்க.
ம்.
இவங்க அதுக்கு பின்னாட இப்ப இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழியுமே ஒரு 1500 ஆண்டுக்கு முன்னாடி தோன்றிய மொழி தான். அவ்வளவுதான். 1500 1700 தான். அந்த தமிழ் இந்த எழுத்து வந்து அது இருக்கு 14 20,000 ஆண்டுகளாச்சு.
ம்.
அதனால இவங்க ஜீரணித்துக் கொள்ள முடியல. அது வேற, அது மனிதனுடைய இயல்பு. அது ஒன்றும் பண்ண முடியாது. சிந்திச்சு பாருங்க, மறுபடியும் பேசுவோம். சரிங்களா?